இசைஞானி இளையராஜாவை பார்த்து EVKS Elangovan ஒரு மேடையில நீ வந்து 4 படத்துக்கு இசையமைச்சிட்டா, இசையை பத்தி தெரிஞ்சிட்டா நீ உசந்த சாதியை ஆயிடுவியா அப்படின்னு பேசும்போது கி வீரமணி தன்னை மறந்து கைத்தட்டினார். அதாவது வெளியில வந்து சமூக நீதி பேசிட்டு சாதி இல்லைன்னு பேசிட்டு அவருக்குள்ள இருக்கிற சாதி உணர்ச்சியை எப்படி வெளிப்படுத்தினாரோ அதே மாதிரி தான் சமீபத்துல திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில அங்க ஒரு இத்து போன கவிஞர் படித்த அந்த செத்து போன கவிதையை பார்த்து திருமாவளவன் வந்து தன்னை மறந்து கைத்தட்டிய போது அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வன்மமும் அந்த சீர்கெட்ட அரசியலும் வந்து வெளிப்பட்டது. உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, மேடையில நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறத தாண்டி உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத தன்னை அறியாமலே அவர் வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டார் அப்படிங்கறத தான் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதை பத்தி சில விடயங்களை பகிர வேண்டியிருக்கு. அதாவது நம்ம உறவுகள் பல பேர் பேசிட்டாங்க, அதை கண்டிச்சுலாம் பேசிட்டாங்க. நம்ம கண்டிச்சு பேச வரல, தமிழர்களுக்கு சில விடயங்களை புரிய வைக்க வேண்டியிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, ஏன் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சில காரணங்கள் வந்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காக தான் இந்த காணொலி.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்துல நடந்து முடிஞ்ச நம்ம திருமாவளவன் அவர்களுடைய அந்த பிறந்தநாள் விழா, அதுல நடந்த விடயங்கள், இது பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விடயங்கள்லாம் எதை உணர்த்துது, அவங்க பேசினது, அவங்க கவிதை வாசிச்சது, அதை தாண்டி இதெல்லாம் எதை உணர்த்துது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது திருமாவளவனின் திராவிடத்தனம் வெளிப்பட்டது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதாவது திருமாவளவனுடைய உண்மையான முகம் வெளிப்பட்டது, அவருடைய திராவிடத்தனம் வெளிப்பட்டது அப்படின்னு நான் இதை பாக்குறேன். ஏன் திராவிடத்தனம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஆரம்பத்துல இவர் பேச ஆரம்பிச்சது வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கான அரசியல், அப்புறமா அது வந்து தமிழர்களுக்கான அரசியல்னு மாத்தினாரு. அப்புறம் இப்ப வந்து நாங்க வந்து தேசிய நீரோட்டத்துல கலக்கணும்னு ஆசைப்படுறோம், நாங்க ஒரு தேசிய கட்சியா மாறணும்னு ஆசைப்படுறோம், இந்தியாவுக்கான அரசியல் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தன்னுடைய சொந்த மாநிலத்துல தன்னை தன் உடன் பிறந்த சகோதரனாக நினைக்கின்ற நம்ம எத்தனை முறை விமர்சிச்சாலும் ஆட்கள் தன்னுடைய சகாக்களை வச்சு தரக்குறைவான விமர்சனங்களை முன் வச்சாலும் கூட அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னை வந்து தன்னுடைய அண்ணன் அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து தனக்கு முதல் ஆளாக காலையில பிறந்தநாள் செய்தி போட்டதுக்கு அப்புறமும் அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லாம அன்னைக்கு மாலையில் நடக்கக்கூடிய ஒரு அந்த பிறந்தநாள் நிகழ்வுல அவரை மத்தவங்க வசை பாடும்போது அதை தடுத்து நிறுத்திருக்கலாம். இல்லைன்னா வந்து அவர் பேசும்போது அதை கண்டிச்சு பேசிருக்கலாம். இது எதையுமே செய்யாம அவர்கள் கவிதை வாசிச்சு முடிச்ச உடனே கைகளை தலைக்கு மேல தூக்கி அவர் தட்டும் போது அவர் எப்படிப்பட்ட தரம் வாய்ந்தவர் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாண்பு மண்ணாங்கட்டி எல்லாம் வந்து மேடைக்கு மட்டும்தான், ஆனா மனசுக்குள்ள வந்து வன்மம் கொட்டி கிடக்கு அப்படிங்கிறத தெளிவா பார்க்க முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆயிரம் இருந்தாலும் நொண்ணன் அப்படின்னா வந்து கடந்து போக முடியாது அப்படிங்கிறதா உண்மை. விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிச்சு தான் ஆகணும். தமிழ் தேசிய அரசியலோட நோக்கமே என்ன அப்படின்னா, தமிழர்களை வந்து ஒருமைப்படுத்துவது, ஒன்றுபடுத்துவது, அதன் மூலமாக அரசியல் உரிமையை வென்றெடுப்பது, அரசியல் உரிமையை வென்றெடுப்பதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இங்க தமிழர்களுக்கான அரசியலை நிறுவுவது. திராவிடத்தின் ஆட்சியில மத்தியில் இருக்கக்கூடிய ஆரியத்தின் ஆட்சினால நம்ம எதையெல்லாம் இழந்திருக்கோமோ அதையெல்லாம் மீட்டெடுப்பது, நம்முடைய வரலாற்றை மீட்டெடுப்பது, அடுத்த தலைமுறை இங்க வாழ்றதுக்கான வழிவகையை செய்வது, இதுதான் தமிழ் தேசிய அரசியலோட நோக்கம். ஆனா நான் தமிழ் தேசிய அரசியல் பேசுறேன், தமிழர்களுக்கான நலனுக்காக பேசுறேன், தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பேசுறேன்னு சொல்ற நீங்க தன்னுடைய சக ஒரு கட்சி தலைவரே வந்து இவ்வளவு அவமரியாதையா உங்க பிறந்தநாள் நிகழ்வுல பேச அனுமதிக்கிறீங்க, அதை நீங்க ரசிக்கிறீங்க, அதை நீங்க வந்து கைத்தட்டி கொண்டாடுறீங்க அப்படின்னா நீங்க வந்து எப்படி தேசிய அளவுல வந்து அரசியல் செய்ய போறீங்க? அந்த அரசியல் இருக்கக்கூடிய அந்த அநாகரிகங்கள்லாம் வந்து நீங்க கலைன்னு நினைக்கிற நீங்க உங்களுடைய முதுகுல இருக்க அழுக்கை எப்போ வந்து துடைக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கு. இவர்களை நம்பி இவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள், அதுக்கு கைத்தட்டி ரசிக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் அந்த பிறந்தநாள் நிகழ்வுல வந்து பேசுறாங்க இல்ல, அவங்களுடைய தரத்தை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படின்னா, சுந்தரவல்லி யாருன்னு நமக்கு தெரியும், அதை பத்தி பேச வேணாம். அந்த வார்த்தையை சொல்றது அருவருப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு கவிதை படிச்சாங்களே ஒரு கவிஞர், அவங்க சொல்ல வந்த விடயம் வந்து நீங்க பேசுற அந்த தமிழ் குடிகளுக்கான அரசியலை, இந்த தேசிய அளவிலான அரசியலை, உங்களுடைய அரசியலை முன்னெடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சா, இங்க இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய குழப்பத்தை, உள்ள இருக்கக்கூடிய பகை உணர்வை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு தவிர்த்து தமிழின ஓர்மைக்கானதா இல்லை. ஏன்னா அதை பேசினவங்க தமிழரே இல்லை அப்படிங்கிறதான். திராவிடம் என்ன செய்யுமோ அந்த வேலையை வந்து நீங்க வந்து மேடை ஏற்றி அவங்களை செய்ய வச்சிருக்கீங்க. தமிழ் குடிகளுக்குள்ள ஓர்மை வராத அளவுக்கு பாமகவை தேவையில்லாம ஐயா ராமதாஸ் அவர்களை, தேவையில்லாம அண்ணன் seeman அவர்களை நாம் தமிழர் கட்சியை சீண்டி பார்த்திருக்காங்க. அதை நீங்க ரசிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வந்து திராவிடத்தினோடு அடியாளாக நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. உங்களை வந்து ஒரு முன்கள பணியாளராக தான் பாக்குறோம். அவங்க எப்படி வந்து தமிழர்களை சாதியா பிரிச்சு சமூகங்களை பிரிச்சு விட்டு ஒருத்தொருத்தையும் மோத விட்டு வேடிக்கை பார்த்து அவங்க வந்து அதுல ஆதாயம் காண்பாங்களோ, அதிகாரத்தை சுவைப்பாங்களோ, அதுக்கு துணை போகின்ற ஒரு அவர்களுடைய அடியாளா தான் அவங்களை பார்க்க முடியுது. அதை நீங்க ரசிக்கிற மனநிலையில இருந்து நீங்க பார்க்கும்போது உங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறது தெரிய வருது. நீங்க ஒருபோதும் வந்து தமிழர்களுக்கான தலைவராக வரவே முடியாது. நீங்க தமிழர்களுக்கான அரசியலை பேசவும் முடியாது. நீங்க எப்பவுமே திராவிடத்தின் அடியாள் தான். இன்னொரு படி மேல போய் சொல்ல போனோம்னா, நீங்க என்னைக்கு வந்து ராஜபக்சேயை சந்திச்சு கைகுலுக்கி பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தீங்களோ, நீங்க என்னைக்கு வந்து இனத்தின் பகைவனாக இருக்கக்கூடிய காங்கிரஸோட கை கோர்த்து நின்னீங்களோ, அங்கேயே வந்து கதை முடிஞ்சு போச்சு. ஆனாலும் ஒரு மாண்பு கருதி உங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் கடந்த காலத்துல நிறைய இடங்கள் செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு கூட்டணி அரசியலுக்கு போயிட்டதுனால வந்து அவர் இப்படி மாறிட்டாரு, அதனால நம்ம வந்து அவரை குறைச்சி பேசக்கூடாது. தமிழ் குடிகளுக்குள்ள பகை வரக்கூடாது. அவரை தலைவராக ஏற்றுக் கொண்டிருப்பவர்களும் நம்முடைய உறவுகள் தான். அவர்களுடைய மனசு வந்து சங்கடப்படாத அளவுக்கு நம்ம நடந்துக்கணுங்காண்டி பெருந்தன்மையா அவர் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய 10 வயது கிட்ட வந்து குறைவான ஒருத்தர். ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய பக்குவம், அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பரந்த மனம் வந்து உங்களுக்கு ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்க வேண்டியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு முதிர்ந்த வயது உள்ளவர், எவ்வளவு அனுபவம் உள்ளவர், அவரோட சேர்ந்து நீங்க பயணிச்சிருக்கீங்க. அரசியல் 1000 முரண் இருந்தாலும் அவரை வேடிக்கை விமர்சிக்க விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வருது. உங்களுடைய மாண்பு மிக்க தலைவர், திறமை மிக்க தலைவர் அப்படின்னு எத்தனையோ புகழாரங்கள் சொல்றாங்க. ஆனா அது அத்தனைக்கும் நீங்க தகுதியானவர் அப்படிங்கிற கேள்வியை வந்து இன்னைக்கு நடந்த நிகழ்வு வந்து உணர்த்திருக்கு. இந்த நிமிடம் வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் போட்ட பிறந்த நாள் வாழ்த்து பதிவுக்கு நீங்க வந்து பதிலுக்கு வந்து ஒரு நன்றி கூட சொல்லல. ஆனா அண்ணாமலைக்கு வந்து நன்றி சொல்ல உங்களுக்கு நேரம் இருக்கு, மற்ற கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல நேரம் இருக்கு அப்படின்னா நீங்க seeman அவர்களை என்னவா பாக்குறீங்க?
தமிழர்களுக்கான அரசியல் செய்யக்கூடியவர்கள் அப்படி பாக்குறீங்கன்னா நீங்க தமிழர்களை என்னவா பாப்பீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னைக்கு பல பேர் நீங்க தமிழராங்கிற சந்தேகத்தை வந்து கிளப்புறாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கு. செயல்பாடுகளை திருத்தி கொண்டா ஒருவேளை வந்து உங்களுடைய அரசியல் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வந்து கடல்ல கிடைத்த பெருங்காயம் மாதிரி திராவிடத்துல கரைஞ்சு போய் ஒரு நாளைக்கு வந்து ஒட்டுத்திணை வாசியாக தான் நீங்க மாற போறீங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து தெரியுது. இவரை பின்பற்றக்கூடிய உறவுகள் வந்து தயவு செய்து கொஞ்சம் சுயமா சிந்திங்க. கண்ணை மூடிக்கிட்டு நாம வந்து யாரையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் தேசிய தலைவரை தன்னுடைய தலைவராக தான் பாக்குறீங்க அப்படின்னா அவர் சொன்னதை கொஞ்சம் மனசுல வச்சு நீங்க வந்து அரசியல் பயணத்தை தொடருங்க. அதுதான் இந்த இனத்துக்கும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் வந்து ஒரு சரியான வழிகாட்டியாக நம்மளை வந்து உருவாக்கும். அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நாமளே வந்து நம்ம சமுதாயத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போறது, தமிழ் சமுதாயத்தை பின்னோக்கி இழுத்துட்டு போறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட செயல்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படி சிந்திக்க தூண்டுறவங்க எப்படி நம்மளுக்கு தலைவர்களா இருக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க. களைகளை களைந்தெடுத்து நம்ம வந்து ஒரு நல்ல பயிர்களாக வளர்ந்து அடுத்த தலைமுறை வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அந்த வேலையை நம்ம தொடர்ச்சியா செய்வோம். தமிழ் தேசிய அரசியலுக்கு வாங்க. தமிழ் தேசிய அரசியல நம்மளாம் சேர்ந்து பயணிப்போம். அதுதான் நமக்கும் நல்லது, நம்மளுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது, நம்மளுடைய இனத்துக்கும் நல்லது, நம்மளுடைய மொழிக்கும் நல்லது. சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.